Welcome to Sara V three vlog. ஃபால்ஸுனாலே traffic, கூட்டம், என்ட்ரி டிக்கெட், க்யூவில் நிற்கணும்னு இப்படி பல இடைஞ்சல்களை தாண்டி தான் நாம் ரிலாக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படி எதுவுமே இல்லாமல் இயற்கையின் அழகோட நீர்வீழ்ச்சிகள் நிறைந்த ஒரு ஹிடன் ஸ்பாட்டுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். குற்றால அருவிகளெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி தான் நம்ம போக போகிறோம். Senkottai புளியரை எஸ் வளைவு தாண்டி கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். கேரளாக்குள்ளே போகிறதுக்கு சொந்த வாகனத்துக்கு பெர்மிட் தேவையில்லை, தனியார் வாகனங்களுக்கு கண்டிப்பாக பெர்மிட் தேவை. ஜூன் மாதம் தொடக்கத்திலே நாங்கள் போனோம். தென்மேற்கு பருவமழை அப்போதான் கேரளாவில் தொடங்கியது. தென்மலையை கடந்து தான் நம்ம ஹிடன் ஃபால்ஸ்குள்ளே போகணும். கூடிய சீக்கிரத்தில் தென்மலைக்கு போய் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம். கோட்டை வாசல்ல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ரயில்வே பாலம் வரும். அந்த வழியாக போகணும். இது ஒரு வழி பாதை. ஆட்கள் நடமாட்டம், தொந்தரவு எதுவும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. சுற்றியும் மலை, ரப்பர் எஸ்டேட்டுக்கு நடுவில் கார் பைக்லாம் போகிற மாதிரி ஒரு hiddenfalls. போகிற வழியில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. இதில் ரெண்டு வழியாக ரோடு பிரியும். அதில் லெஃப்ட் சைடில் உள்ள ரோட்டில் தான் நம்ம போகணும். கொஞ்சம் தள்ளி வந்தால் மறுபடியும் ரெண்டு ரோடு பிரியும். அதுலேயும் நம்ம லெஃப்ட் சைடில் உள்ள ரோட்டில் தான் போகணும். இந்த இடம் ஃபோட்டோஷூட் எடுக்க அழகான ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். falls கிட்ட நெருங்கிட்டோம். காரை எங்கே பார்க் பண்ணலான்னு தேடிட்டு இருக்கோம்.
இப்படி போர்டு போட்டிருக்காங்க. ஆனால் மக்கள் கூட்டம் இருக்கு, எல்லாரும் குளிக்க வராங்க. இந்த ஹிடன் ஃபால்ஸோட அழகை உங்கள் கண்களுக்கு விருந்தாக்குகிறோம். வெஞ்சூர் ஃபால்ஸுக்கு முன்னாடியே இந்த hiddenfalls இருக்கு. இந்த அருவி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சில்லாக இருந்தது. இயற்கை தந்த பரிசு இது. இந்த அருவியை மது அருந்தி பாட்டிலை உடைச்சி அசுத்தம் செய்யாதீங்க. பாறைகள் ரொம்ப வழுக்கிறதுனால குழந்தைகள் குளிக்கிறதுக்கு ஏற்ற இடம் இல்லை. பாறைகள் ரொம்ப வழுக்குது. தயவு செஞ்சு யாரும் சாகசம் பண்ணாதீங்க. சேஃபாக குளிச்சுட்டு ஹாப்பியாக போங்க. நாங்கள் இப்போ குளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எந்த இடத்துக்கு போனாலும் எந்த நேரத்துலையுமே ஒரு அம்மாவோட கடமை எப்போவுமே மாறாது. வீட்டுக்குள்ளேயே இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு சின்ன மாற்றத்தை கொடுங்க. உங்கள் குழந்தையும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Lot more interesting videos are in the queue. STAY TUNED.